இன்னைக்கு என்ன சூழ்நிலையா இருந்தாலும் wait for the time of God. ஆண்டவருடைய வேளைக்காய் காத்திருங்க, ஆண்டவருடைய ரட்சிப்புக்காய் காத்திருங்க. அந்த நேரத்திலே, அந்த வேளையிலே ஆண்டவர் உங்களை ரட்சிப்பார். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. மீகா 7:7
என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன்.
பிரியமானவர்களே, யாருக்காக இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய காத்திருத்தல் எதற்காக இருக்கிறது என்கிறதை நிதானித்து பார்ப்போம். நம்மளை ரட்சிக்கிற தேவன், மீட்கிற தேவன், சுகம் கொடுக்கிற தேவன், பரிகாரியாகிய தேவனை நோக்கி காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருப்போமையானால் புது பெலனால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். கர்த்தருக்கு காத்திருப்பது ஆனால் உங்களுக்கான ரட்சிப்பு அவரிடத்திலிருந்து கடந்து வரும், நீங்கள் மீட்கப்படுவீர்கள். இன்னைக்கு என்ன சூழ்நிலையா இருந்தாலும் wait for the time of God. ஆண்டவருடைய வேளைக்காய் காத்திருங்க, ஆண்டவருடைய ரட்சிப்புக்காய் காத்திருங்க. அந்த நேரத்திலே, அந்த வேளையிலே ஆண்டவர் உங்களை ரட்சிப்பார். உங்கள் காத்திருத்தல் மனிதனுக்காக நீங்கள் காத்திருத்தல் வீணாய் போய்விடும். கர்த்தருக்காக நீங்கள் காத்திருப்பது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆகவே கர்த்தருக்காய் காத்திருங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். God bless you.